கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் தியானிக்கிற வார்த்தை கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே இந்த வார்த்தை உரைக்கப்பட்டது. கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ காலகட்டத்தில் உன்னிடத்துக்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். இது கர்த்தரால் உரைக்கப்பட்ட ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. ஒரு நாள் தேவதூதர்கள், அதாவது கர்த்தருடைய தூதர்கள், ஆபிரகாம் வீட்டிற்கு வந்து உற்ப காலத்திலே உன் மனைவி ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பாள் என்று சொன்னவுடன் சாராள் பயங்கரமாக அடக்க முடியாமல் அங்கே சிரிப்பும் நகைப்புமாக காணப்பட்டார். ஏனென்றால் அவங்களுக்கு வயதாகிவிட்டது. இனி உலக பிரகாரம் நாம் பார்க்கையில் ஒரு முடியாத ஒரு காரியம், மனுஷனால் இது முடியாத ஒரு காரியமாக அன்றைக்கு இருந்தது. அதுதான் உண்மை. அதுதான் அவர்கள் அன்னைக்கு அதை பார்த்து சிரித்தார்கள். ஆனால் அவர்கள் சொன்னது யார் என்பதை அவர்கள் கொஞ்சம் பார்க்க தவறிவிட்டார்கள். அதனாலும் அவர்கள் சிரித்து அந்த நகைப்போடு இருந்து கொண்டிருந்தார்கள். ஏன்னா நான் ஒரு கிழவி, என் ஆண்டவர், அதான் ஆபிரகாம் முதிர் வயது உள்ளவன் என்று அவர்கள் அவர்களுடைய சரீர பலவீனத்தை எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஸோ இன்று அநேக பேர் இப்படிதான் சூழ்நிலைகளை வைத்து தங்களை தேற்றிக் கொள்கிறார்கள். ஆனால் எனக்கு பலவீனமாக இருக்கிறதே, நான் என்ன செய்வேன்? ஐயோ எனக்கு வயதாகி விட்டதே, நான் என்ன செய்வேன் என்று அவர்கள் சொல்லுகிறதை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. ஆனால் யாருமே தேவ வல்லமையை பார்ப்பது கிடையாது. த கர்த்தரால் இந்த காரியம் முடியும் என்ற எண்ணம் அங்கே வருவது இல்லை. சாராள் வெளிப்புறம் அங்கே நகைத்தாலும் அவன் உள்ளத்தின் குமுறுதலை கர்த்தர் அறிந்திருந்தார். நம் உணர்ச்சிகள் ஒருவேளை தவறாக வெளிப்பட்டாலும் நம் தேவன் நம் உள்ள குமுறுதலை அறிவார். நம்மை எல்லா நேரத்திலும் புரிந்து கொள்ளும் நண்பர் அவர் ஒருவரே. அதனால்தான் ஒவ்வொரு நாளும் நம் மன பாரங்களை அவரிடம் இறக்கி வைக்க நாம் வேண்டும். நம் மனிதர்களை நீங்கள் பார்க்காதீர்கள், ஆண்டவர் நம் உள்ளங்களை பார்க்கிறவர்கள். இன்றைக்கு அநேக பேர் ஒருவேளை ஒரு ஒரு நெகட்டிவாக எண்ணாலும், இது முடியாது என்று எண்ணினாலும் உள்ளம் அங்கே குமுறிக்கொண்டு இருக்கிற மனிதர்கள் இன்றைக்கு அநேக பேர். இந்த சாராளை போல ஆண்டவர் நம் உள்ளத்தை பார்த்து நமக்கு இறங்குகிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். ஒரு அன்பான, ஒரு அருமையான, நம் உணர்வுகளெல்லாம் புரிந்து வைத்த ஆண்டவர், நமக்கு உதவி செய்கிற ஆண்டவராக நம் ஒவ்வொரு வாழ்விலும் அவர் இருக்கிறார். உண்மையிலே இது ஒரு பெரிய ஆசீர்வாதம் நமக்கு கொடுக்கப்பட்டது. கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை.
என்று கர்த்தர் அங்கே கூறுகிறார். மேலும் அவர் சொல்கிறார், அடுத்த வருஷம் அவளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றும் வாக்குரைத்தார். கர்த்தர் சொன்னது போல் சாராள் ஒரு குமாரனை பெற்றாள், அவனுக்கு ஈசாக் என்று பெயரிட்டார். ஸோ முடியாது என்று மனிதர்கள் எண்ணினாலும் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று வசனம் கூறுகிறது. கூறினது போல அங்கே சாராள் ஆபிரகாம் வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் நடக்கிறதையும் நாம் பார்க்க முடிகிறது. இதேபோல் மிக பெரிதான வாக்குறுதிகளான பரலோக மேன்மைகளும் நித்திய ஆசீர்வாதங்களையும் கிறிஸ்துவின் சீடர்களுக்கு தேவன் கொடுத்துள்ளார். ஆனால் சில நேரங்களில் நம்மால் இத்தகைய மேன்மையான ஆசீர்வாதங்களை பெற முடியுமா என்ற ஒரு சந்தேகம் மனிதனுக்குள்ளாக வந்து விடுகிறது. நாம் இந்த ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் தகுதியானவர்களா என்று சிலர் எண்ணுகிறார்கள். ஆனால் கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? அவரே நம்மை அழைத்துள்ளார், எனவே நிச்சயம் அதனை வாய்க்க செய்வார். ஆகவே நம் தேவனையும் அவரின் வாக்குறுதிகளையும் முழுமையாக விசுவாசித்து அதன்படி நாம் வாழ்வோம். ஏற்ற காலத்தில் தேவன் நம்மை உயர்த்துவார். அன்பான சகோதர சகோதரிகளே, இதை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, அவரால் முடியாத குடும்ப நம்ம குடும்ப சூழலை சரி பண்ண முடியாத ஒரு ஆண்டவர் நமக்கு இல்லை. அவரால் சுகமளிக்க முடியாத நோய் ஒன்றும் இல்லை. அவரால் நீங்கள் ஏங்கி தவிக்கும் குழந்தையை கொடுக்க முடியாதது ஒன்றும் இல்லை. உங்கள் பிள்ளைகளை நல்ல வழியில் கொண்டு வர முடியாதது ஒன்று அவருக்கு கிடையாது. உடைந்து போன திருமண வாழ்க்கையை ஒன்றுபடுத்த முடியாதது என்று ஆண்டவரிடம் கிடையாது. அவரால் எல்லாம் முடியும். அவர் அதிசயமானவைகளை செய்கிறார். எனவே நாம் கலங்கி நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. பலவிதமான பாடுகள் வேதனைகள் மத்தியிலும் யோபுக்கு தேவன் பதில் கொடுத்த பின் யோபு சொல்கிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று யோபு அங்கே சொல்கிறார். கர்த்தரின் வாய் இதை கூறிற்று, கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, இல்லவே இல்லை. விசுவாசத்தில் மன நிறைவோடு நீங்கள் இன்னைக்கு சிரித்து மகிழுங்கள். கர்த்தர் என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழிலே சொல்லுகிறதையும் பார்க்கிறோம். ஆம், தேவன் நமக்கு வாக்கு பண்ணியிருந்தால் நிச்சயமாக செய்வார். உலகம் மனிதர் பிரகாரம், மனிதர்கள் பார்க்கிற பிரகாரம் பார்க்காதீர்கள். தேவனால் செய்ய முடியாத ஒரு அற்புதமான காரியம் ஒன் முடியாதது என்று ஒன்றும் இல்லை. அவரால் எல்லா அற்புதத்தையும் செய்ய முடியும். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் வாழ்க்கையிலும் ஏதோ ஒன்றுக்கு நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். உங்கள் உள்ளங்களை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு ஏற்ற வேளைகளை நன்மை செய்வார். கொஞ்சம் பொறுத்திருங்கள், அவருடைய சமூகத்திலே காத்திருங்கள். நீங்கள் வெற்றியை பெறுகிற நாட்கள் சீக்கிரம் வரும். ஆண்டவர் வாக்கு பண்ணினதை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்ற அந்த காலம் சீக்கிரமாக வரப்போகிறது. தேவனுடைய சித்தத்திற்கு நம்மை முழுமையாக அர்ப்பணிப்பதுதான் உண்மையான மன நிறைவை நாம் காண முடியும். அவருக்கு நாம் நம் தேவனுடைய சித்தத்திற்கு நம்ம அர்ப்பணிப்போம். நம் மன நிறைவாக வாழ்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.